ஹலோ மக்களே, இன்றைக்கி சப்பாத்தி கூட தொட்டுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான கிரேவி செய்யலாமா? இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, பூரி, இடியாப்பம், ஆப்பத்துக்கு கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க கம்மியான பொருட்களை வச்சு செம்ம டேஸ்டியான உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வாணலில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் நிறையா வந்து சீரகம் சேர்க்க போகிறோம். சீரகம் சேர்க்குறப்ப தான் இந்த கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சீரகம் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் மற்ற பொருட்கள் எல்லாமே வந்து சேருங்க. சீரகம் பொரியாமல் மற்ற பொருட்கள் எதுவுமே வந்து சேர்க்காதீங்க. சீரகம் இப்போ நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறோம். வெங்காயத்தில் நான் ஒரு சின்ன டிப் வந்து சொல்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா முழுசாக சின்ன வெங்காயத்தை கட் பண்ணாமல் அப்படியே வந்து சேர்த்து பாருங்கள். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் நல்லா அந்த சின்ன வெங்காயம் வேகிறப்ப இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். என்கிட்ட இல்லைன்றதுனால இப்போ நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வந்து வதங்கணும். இப்போ நம்ம செய்ய போகிற கிரேவி ஒரு 3 பேர் தாராளமாக வந்து தொட்டுக்கலாம். 3 பேருக்கு 2 வெங்காயம் கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக செய்கிறப்ப வெங்காயத்தை வந்து ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு 10லேருந்து 15 இலை கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போவே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. எப்பயுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எண்ணெயில் சேர்க்கக்கூடாது. வெங்காயம் இந்த மாதிரி எதாவது சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து எண்ணெயிலே சேர்த்துட்டீங்க, அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு 3 ஸ்பூன் தண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அடி பிடிக்காமல் இருக்கும். ஆனால் எண்ணெயில் தண்ணியை விடுறப்ப ரொம்பவே ஜாக்கிரதையாக விடணும். நிறைய வந்து தெறிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரே ஒரு தக்காளியை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி அதிகமாக சேர்க்காதீங்க, வெங்காயம் தான் அதிகமாக இருக்கணும். வெங்காயத்தை ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த கிரேவிக்கு தேவையான எல்லா மசாலாவையும் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தனியாத்தூள், தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் தனியாத்தூளுக்கு 1 ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே எதையுமே ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க. இப்போ இதில் நான் வேக வச்சுருக்க பட்டாணி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா அப்படியே டேரெக்டாக இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நைட்டே ஊற வச்சு வேக வச்ச பட்டாணியை வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்க போகிறோம். வேக வச்ச உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கணும், ரொம்ப வந்து குட்டி குட்டியாக வந்து உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணிடாதீங்க.
இந்த சீசனில் குட்டி உருளைக்கிழங்கு கிடைக்கும் இல்லைங்களா, அதை கூட சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி உருளைக்கிழங்கையுமே கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக வந்து போட்டுடுங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வேக வச்ச குட்டி உருளைக்கிழங்கு நான் சொல்கிறேன். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேக வைக்கிறப்போ உப்பு போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வதக்கி விட்டதுக்கப்புறமா தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி வந்து போதும். அதுக்கு மேலே ஜாஸ்தியாக தண்ணி தேவையில்லை. ஏன்னா எல்லாமே வெந்தது தான். அந்த மசாலா வந்து உருளைக்கிழங்கு கூட நல்லா ஊறி அந்த பச்சை வாசனை போகணுன்றதுக்காக தான் நம்ம இப்போ வந்து தண்ணி சேர்க்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு கால் டம்ளர் தான் தண்ணி வந்து விட்டுருக்கேன். நீங்கள் ஜாஸ்தியாக வந்து விடாதீங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஜாஸ்தியாக போடக்கூடாது. குழம்பு மிளகாய்த்தூள் தனியாத்தூள் மட்டும் வந்து உங்களுக்கு பத்தலைன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து திறந்து பாருங்கள். நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிக்கும். கொதித்து அதில் இருக்க எண்ணெய் எல்லாமே வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வந்து கஸ்தூரி மேத்தியை நல்லா வந்து நசுக்கி வந்து சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா பரவாயில்ல. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் வந்து லெமன் ஜூஸ் மட்டும் விட்டுக்கோங்க. ஜாஸ்தியாக வந்து சேர்க்காதீங்க. பாருங்கள், கிரேவி எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு தடவை வந்து உருளைக்கிழங்கு மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்தி கூட இது ஒரு சூப்பரான சைட் டிஷ்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.